இன்றைக்கு மெயினாக வந்தது என்னன்னு சொன்னால் கிருஷ்ணாவை சந்திக்கணும் தான். வந்து அவங்களோட பிரச்சனையை சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு நீங்களே இதுக்கு சாட்சி. அதாவது வந்து திறமை இருக்குது, பொருளாதாரம் தான் இல்லை.
கண்டிப்பா. நீங்க யாரோட நேசரி போவீங்க? ஆ கண்ணா பொத்தி
ஹாய் காட்டுங்க, ஹாய்.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் எல்லாருக்கும் பாய்.
நீங்கள்?
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
நீங்க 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 சொல்ல குட்டி தம்பி குட்டி பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் எல்லாருக்கும் பாய்.
நீங்கள் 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 ஹாய் காட்டுங்க, ஹாய். நீங்கள்?
நீங்க இங்கே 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 வராங்க. இவர் எந்த பையன் பிடிக்க வர்றாங்க?
அவரை
அங்கே காட்டணும். பாய் பாய் சொல்லுங்க. அதுக்கு அங்கே இருந்து ஒரு பாய் காட்டினா தான் காட்டுவேன்.
அப்போ நீங்கள் சொல்லல உங்களோட பேர்?
ஐயோ நீங்க சொல்லுங்க உங்களோட பேரு, நீங்க சொல்லுங்க உங்களோட பேரு.
ஏஞ்சல்.
ஒரு ஒரே துடியாட்டமாக தான் கிடக்கு. ஓகே, இன்னைக்கு எங்கே வழுக்கிட்டு நிற்கிறோம் போகிறதுக்கு?
வெளிட்டு நிற்கிறோன்றதை விட எல்லாம் தப்பான அடிகளை விருந்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கிறோம்.
விருந்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி அதில் நான் குந்தி கொண்டு முறை இருக்கிறேன். அப்போ ஓ தம்பிக்குட்டி என்ன மறைக்கிறா தம்பிக்குட்டி?
நீங்கள் விருந்து குந்தி கொண்டு இருக்கிறீங்க.
சரி ஓகே,
ரைட் தம்பி, ஒரு ரிப்போர்ட் போயிட்டு வாங்க. ரோந்தண்டு போயிட்டு வாங்க. அதில் போங்க.
ரோந்து போயிட்டு வாங்க. ரோந்து போகிறதுக்கு பாவாடை போயிருக்கும்.
ஓ ரோந்து போயிட்டு வாங்க, ரோந்து போயிட்டு வாங்க.
எஞ்சி அப்பு
ஆத்து அப்போ இதால் போட்டு வாங்க நீங்கள்.
சரி நாங்கள் நீங்கள் தொடங்குங்க. சீக்கிரம் ரெண்டு பேரும் விருந்து.
ஓகே, அப்போ இன்றைய நாள் வந்து இப்போ எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம் பார்த்தியோ? அப்பாவை மறைக்கிற.
சரி சொல்லுங்க.
அப்பா கவாத்துல இல்லை.
ம்
கவாத்துல இல்லை அப்பாவுக்கு.
ஏன் கலந்து இருக்குது.
தெனகருக்கு தெனகருக்கு.
சரி சரி, நீங்கள் போங்க அங்கே தம்பி, நீங்கள் போங்க அங்கே.
நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் வருவார், போடி வருவார்.
ஓடுங்க நீங்கள் அங்கே உங்களோட போங்க, உங்களோட போங்க. சரி நீங்கள் சொல்லுங்க.
ஓகே, அப்போ இன்றைய நாள் வந்து இப்போ வந்து எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். அடுத்த கட்டமாக எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து முதலாளி அக்கா வீட்டை போக போகிறோம்.
ஓ
என்ன போக போகிறோம்ன்றத விட இன்றைக்கி வந்து அவங்களுடைய வீட்டை ஒரு நிகழ்வு உண்டு.
ம் ஒரு அம்மா அது வெளியில் இருக்கிற அம்மா பிறந்த நாள்.
ஏதோ பர்த்டே பார்ட்டி இருக்குதா?
அம்மா உங்களை கேக் கட் பண்ண போகிறா, வேற சொல்லி கூப்பிட்டவா போக போகிறோம்.
சரி, அப்போ அதுக்கு நாங்கள் போய் இன்றைக்கு மதிய நேரம் அங்கே தான் சாப்பாடாம். அப்போ சாப்பிட்டு போட்டு சாரு அக்காவுடைய புது வீட்டையும் போய் வீடியோ பதிவு செய்து மாதக்கணக்கில் ஆகிட்டு தானே.
பைசு காய்க்கும்
அப்போ இன்றைக்கு அங்கே போய் ஒரு வீடியோ பதிவு செய்ய கொண்டு போட்டு வலிக்கிட்டு நிற்கிறோம்.
வளர்த்துட்டு நிற்கிறோம்.
இங்கே பாருங்க, ஆளுக்கு போக்கரோண்டா கொடுத்து விட்டா சரி ஓடி திரிவேன். அதில் மேஞ்சம்மான்னு சொன்னால் சரியான ஒரு விருப்பம்.
ஓ ஏனடா பிடிச்சி நூலுறாங்க, பிடிச்சி சொக்கெல்லாம் பிடிச்சி நூலுவேன். என்னடா
என்ன நீங்கள் எழும்பி அங்கே போங்க, உங்கள்கிட்ட வாராண்டு பார்ப்போம். எழும்பி போங்க. ஆ கூப்பிடுங்க, அங்கே ரெண்டு அங்கே ரெண்டு கூப்பிடுங்க.
அக்கா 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 பார்க்குறது இருங்க, காட்டுங்க. அப்படியே கூப்பிட்ற கூப்பிட்ற காட்டுங்க.
ஆ கூப்பிட்றாரு பாருங்க.
போங்க அக்காட்டு போங்க, அக்காட்டு போங்க, என்னண்டு போங்க. கூப்பிட்ற கூப்பிட்ற போகிற போக்க பாருங்க. எந்த போய் எந்த போங்க போங்க, வெளியே போங்க. அது அக்காட்ட ஏ போவார் போவார், நேரம் எடுத்துக்கொண்டு போவார் தெரியுமா? சரி போங்க, அக்காட்ட போங்க. அக்கா முன்னுக்கெல்லாம் காட்டி இருக்கணுங்க எல்லாரும் போகிற போக்க.
சரி அக்காவையும் காட்டணும் இல்லை.
ஆ கூப்பிடுங்க அக்கா.
ஆ இப்போ நான் போய் ஆளை கூப்பிட போகணும். சரி அடிச்சுட்டு வர போகிறாரு.
தம்பிக்குட்டி
விளாந்து ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க.
தம்பிக்குட்டி தம்பிக்குட்டி, அம்மாட்ட வர இல்லை தம்பி, அம்மாட்ட வர இல்லை தம்பிக்குட்டி. தம்பி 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 தம்பி, ஒவ்வொரு வேலைக்கு நடப்பார் பையன் பாருங்க சரியா? என்ன கொஞ்சம் பயம் இல்லை ஓக்கரில் திடீர்னு பேர். தம்பி கபடுங்க அஞ்சமா இருக்கா? தம்பி தம்பி அம்மா அம்மாட்ட வர இல்லை தம்பி, அம்மாட்ட வர மாட்டீங்களா? அம்மாட்ட வர மாட்டீங்களா? என்ன தம்பி தம்பி தம்பி
அனு அந்த துர்கா படம் பார்த்தேன் நீங்களே, அதில் வந்து ஒரு குரங்கு குட்டி உண்டு, குரங்குன்னு சின்ன பிள்ளை.
தெரியும் பார்த்து நான். இந்த தம்பி தம்பி பாய் பாய் அம்மா பாய் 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 பாய். நான் போயிட்டேன். பாருங்க எல்லாம் போய் அடிச்சு கொண்டிருக்க. சரி பாய் தம்பி பாய்.
சரி வாங்க போ வாங்க.
அப்படியே வாங்க. அப்படியே வந்து இன்றைக்கு வந்து என்ன காட்ட போகணும்னு பார்த்தீங்க, எங்களோட ரெப்பன் ட்ரெஸ் ரொம்ப பூ பூத்துருக்கண்டு காட்டுவோமா?
ரெப்பன் ரோஸ்லையோ
ம் அது விளையாடுறேன் பாருங்க, அவ்வளோ பூ பூத்துருக்கண்டு இன்றைக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ பூ பூத்துருக்கு? நிறையா இருக்கு இன்றைக்கு.
நிறைய பூ தானே நண்டைக்கு.
ரொம்ப பூ எத்தனை போன்றோம்? 1 2 3 4 5 6 8 9 10 11 12 13 14 15 16 17 18 பூ 19 பூ பூத்துருக்கு. இதே மாதிரி போ 20 சொல்லலாம் நமக்கு.
மற்றது இது கொஞ்சம் அந்த வெயில் நேரம் தான் நல்லா பூக்கும் போல என்ன
நல்லா பூ இன்னும் வந்து மதியம் பார்த்தா கணக்கு பூ இன்னும் வேற போகுது. இங்கே எல்லாமே இருக்கு.
முட்டுகள் எல்லாம் இருக்கின்றது.
ஆனால் கொத்து பூ ஏதாவது நல்ல கொத்து, நல்ல கொத்து.
ம்
அதே முடங்கிற யாஞ்சி செய்த கொத்தையும் காட்டுவோம். ஏன்னா நான் ஆசை ஆசையாக வாங்கினேன் எங்களோட ஏஞ்சம்மாண்ட பூக்கட்டை வந்து கீழே வச்சு நான் வடிவாக இருக்குமாண்டு நான் விட்டுட்டு போயிட்டேன். நான்சியை கட்டிட்டு நான்சி என்ன செய்ய நல்லா அங்கே அடிச்சு விளையாடிச்சு.
கொஞ்சம் அன்சியை கொண்டு போய் இடம் மாற்றிட்டேன். இங்கே நிற்கிறார். அவருக்கும் கொஞ்சம் அலுவல் இருக்கேன்னா வந்து முடிவெட்டி இனி முடிவெட்டியாச்சு.
நேற்றும் பட்டி நான் முடியும் கொஞ்சம்.
ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். ஒரு அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு ஊசியெல்லாம் போடணும். ஓகே தம்பிக்குட்டி தம்பிக்குட்டி வர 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 தம்பிக்குட்டி பாய் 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 பாய். நீங்கள் நில்லுங்க, நாங்கள் போயிடலாம். அந்த நீங்கள் ஏன்னா பாய் யாரும் போக்குறோம்னா காணும் தெரியுமா?
வாங்க ஓடி வாங்க வாங்க அப்பா ஓடி வாங்க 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 வாங்க. அது இல்லாமல் இப்போ தான் மொப் பண்ணி விட்டது வழக்கு தெரியும்.
வழக்குது வழக்குது வழக்குது. பாய் பாய் வழக்குது. இன்றைக்கு கடுமா மொப்பண்ணி வழக்குது. சரி ஓகே, அப்போ நாங்கள் அப்படியே போய் சாரி விட்ட வீடியோ தொடர்றோம். என்ன சாரி விட்ட வீடியோ தொடருவோம் அப்படியே?
என்னங்கோ? ஓ
சரி, எங்கே போகிறீங்க?
நாங்கள் விளக்கிட்டோம்.
விளக்கட்டிங்களா தம்பிக்குட்டி? தம்பி அம்மாளை அப்படி தருவேனே.
இன்றைக்கு தம்பிக்குட்டி முன்னுக்கு இருக்க போகிறார்.
பாருங்க அவருக்கு புழு வந்த தம்பி போமன்னாங்க பும்மில்ல
ஒருக்கா ஒருக்கா ஓடிக்கொண்டு ஏன் இருக்கா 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 என்ன நின்று இருக்கா ஓடிக்கொண்டு இல்லை.
போன முது நின்று ஏசப்பா பதான் பிடிங்கோ கையால. தம்பி பாய்.
பாய் பாய்.
வேற கொஞ்சம் பதான் பிடிங்கோ. ஏசப்பா தம்பி குட்டி போகுது. அம்மால கடவுள் ஏசப்பா விளையாட்டு தானே இன்றைய இருந்தோண்டு வேற செல்ல குட்டி. வார வரது கூட தம்பி
அவர் இருக்கிறார்.
தம்பி தம்பி பாய்.
பாய் சொல்லுங்க பாய்.
சாட்டி இன்றைக்கு காட்டி விட்டீங்களா? சரி கூத்துத்தாய் தம்பி இருக்கிற பொடி பயம் இல்லாமேனோ கடவுள் என்னடா நீ 7 மாதத்துல விளையாட்டு காட்டுறார்.
நானும் பயந்து இருந்தேன். விழுகிறானோ சரிஞ்சு விழுகிறது சொல்லி.
அவர் பிறகு பிடிச்சு கொண்டு சரி போவோமேண்ணா.
ஓ வாங்க.
இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா சார் உக்காண்ட விட்ட ஏமாந்தனி ஏமாந்தனி நான் சாப்பிடுவேன்.
வந்துட்டு வீட்டுக்கு போகிறோம். நீங்களே வந்தீங்க. நான்
ஓகே, இப்போ சாருவா கண்ட கேட்டுக்கலாம் நிற்கிறேன். என்ன சுக்குனி, இப்போ சாருவா கண்ட இது நீத்தாடம் அது இருக்கா பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசை. என்ன நான் அப்படி ஒரு நீத்தாடம் தான் நான் வீட்டை கட்டணுமன்றதுண்ணா.
ஓ பார்த்துட்டு வாங்க போய்.
அப்படி வாங்க வீடியோவில் எப்படி இருக்குன்னு கண்ணால் இப்போ என்ன வாங்க
ம்
ஊத்தியாரு.
கலக்கால வச்சுக்கொண்டு
எது விளக்கம் விளக்கம்
எது உனக்கு வேலை அது மஞ்சள் வரமாட்டேன். வேற என்ன ரோடு வேற போகிறோம். அது இந்த செல்லம் வேற முன்ன அது மஞ்சள் என்ன தம்பி யாரை விருப்பா?
அது தூக்கு வேணா.
நினைச்சு வாங்க நீங்க. வாங்க நீத்தடா பாபு ஏன்னா
கழுகு வந்து மீன் பிடிக்கிறதெல்லாம் பேச இருக்கு.
அப்படியே பார்த்தீங்கன்னா சருவக்கா விட்ட பூங்கொண்டூர்ல எல்லாம் கருகி போய்க்கிறாங்க.
வெயில் என்னண்டு
தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை. அது வந்து சாருவக்கா இங்கே நிற்கிறல்ல தானே வீட்டுல.
ஒப்பு தவளை நிக்குது, கழுகு நிக்குது, மீன் நிக்குது, முயல் நிக்குது.
ஆமா, இந்த பார்த்தீங்களா தீர்த்தராகத்தை பார்த்தீங்களோ? தீர்த்தராம் வந்து அப்படியே தான் எல்லாம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சார்வக்கா வந்து இப்போ இந்த வீட்டை வந்து இருக்கிற கூட வேணா ஃபங்க்ஷன் செய்யறா தானே வாரவா, அப்போ வாரையில. ஆனால் எனக்கு வசந்த் நல்ல விருப்பம். எனக்கு அப்படி முயல் வாங்கிட்டாங்க.
வளர்க்குறக்கோ
இல்லை வளர்க்க வேண்டாம், பொய்யான முயல் வீடுகளுக்கு விற்கலாம், வடிவாக இருக்குமே.
அப்போ அதெங்கே வைக்க போகிற விடு.
இல்லை விற்கலாம், வாங்கலாம்.
விற்கலாம்.
இதெல்லாம் இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா நான் சார்வ கொட்டு நிறைய இதுவால் வளர்ந்துட்டு எல்லாம் தெரிஞ்சு கொட்டணும். என்ன சார் காட்டுங்க
தெரிஞ்சுக்கணும்.
சுக்கு விசாரம் படிச்சிட்டு தெரியுமா?
சுக்கு கூடி தான் போட்டு. ஆத்துமா ஆத்துமா ரெண்டு கதை கேட்க என்ன விருப்பம்? ஆத்துமா நீங்கள் ஆரோட நேசரி போவீங்க? ஆ கண்ணா பொத்தி கண்ணா பொத்து கண்ணை பொத்து அவ காலையில மசந்த கண்ண இல்லைன்னு கதைக்கவே மாட்டா தெரியுமா?
ம்.
ஓகே, என்னண்டா அதே விட முக்கியமான கதை ஒன்று சொல்லணும். இப்போ சார்வக்கான வீட்டை வந்து நான் வீடியோ ஃபுல்லாக வந்து வீடெல்லாம் காட்டி எடுக்கணுமெண்டா இருந்தேன். நான் கண்டிப்பாக வந்து எடுக்கலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல வந்து நான் ஒரு அக்கா வந்து இருந்தவா சார்வக்காவுக்கு உதவிக்கு வந்து கால் பண்ணி கூப்பிட்டவா அப்படி சாப்பிட்றேன்னு சொல்லி. அப்போ வந்திருந்தா அப்போ வந்த இடத்துல வந்து அந்த அக்கா சொன்னா, அவள் சும்மா நார்மலாக தான் நான் கதை கேட்டேன் நான். அக்கா ஓ அவள் வந்து வீடியோ எடுக்க போகிறேன், என்ன அக்கா இதுன்னு என்ன செய்கிறீங்களன்னு சொன்னோடனே அவள் அந்த சில சில இதுகள் சொன்னா அப்போ மனசு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு.
அப்போ வீடியோ எடுக்க போகிறீங்களா? வா
அப்போ அவளோட வந்து கதைச்சு ஒரு வீடியோ வந்து பதிவு செய்வோம்ன்றதையா தான் அந்த உள்ளுக்கு போயிடும் வீடியோ எடுக்கலைன்னா நான் அவளோட போய் ஒரு கதைச்சு ஒரு வீடியோ வந்து எடுப்போம் பண்ணிட்டு. ஓகே, இப்போ அந்த அக்கா வந்து உள்ளுக்கு இருக்கிறா. நாங்கள்
மற்றது வந்து இனி தானே கேக்கு எல்லாம் கட் பண்ணணுமே.
ஓ அதுதானோ. அப்போ வந்து நாங்கள் போய் உட்காந்து என்னண்டு ஏ உங்களை பசிக்குது அதுக்கிட்ட இல்லை பாருங்க, நான் அந்த அக்காவோட காய்ப்பம் பண்ணால் உங்களை பசிக்குதுன்னு சாப்பிட மற்ற ஆக்கெல்லாம் இருக்கல்லோ.
முதல்ல சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். ம். சாப்பிட்டு போட்டு ஆடுறதுல தெம்பா கதைப்போம். ம்.
இப்போ ஓ ஆக்கெல்லாம் குறையட்டும்.
ஆக்கள் எல்லாம் குறையணும் இல்லை.
குறைஞ்ச பிறகு கண்டிப்பாக நாங்கள் அந்த அக்காவோட வந்து கண்டிப்பாக அவட வந்து கதைச்சொரி வீடியோ வந்து நான் பதிவு செய்யணுமென்று ஆசை.
ஒரு வீடியோ உண்டனே இதோட பதிவு செய்வோமே.
இதை வந்து பதிவு செய்யணுமென்று விருப்பம் எனக்கு.
இது என்ன வேணாந்திரம் மாதிரி கிடக்கு?
எனக்கு இன்னொரு கேட்டோன்னு சரி, ஆனால் ஒரு மனசுக்கு கவலையாக இருந்துச்சு.
என்ன கவலையாக இருந்தது?
கவலையாக இருந்தது என்னடா இன்னமும் தெரியும்.
சொல்லு மூணு
நாங்கள் வந்து நிறைய ஆக்களோட இருந்து வந்து எல்லாருமே என்னைய பாக்கணும் பக்கமாக கிடக்கு. நான் புறா கதைக்கிறேன் அப்போ சரியா எல்லாமே என்னைய பார்க்குறோம் அங்கால எல்லாமே என்னைய பாக்கினா.
எல்லாம் திரும்புங்க வெள்ளம் கதை நீங்க கருமா
ஓகே, நான் அந்த அக்காவோட வந்து அப்படியே ஓகே வனாந்தரத்தை எங்க அடிச்சுடுவாங்க.
வனாந்தரம்
அப்படி வாங்க வனாந்தரம் பார்ப்போம்.
ஒரே ஒரு வனாந்தரம் தான் இருக்கு. ஜம்பு என்ன மாதிரி இருக்கு.
வேணாந்திரம் என்னன்னு தெரியுமா சொல்லுவாங்க.
அது தெரியாமோ சிலபஸ்ல இல்ல.
ஆனா இது நல்ல பழமடா.
எது
உங்களை தொட்டி தெரியாண்டு வந்து சொன்னீங்க, நான் தொட்டி காட்டுட்டோம்.
இதுக்குள்ள போறோம்.
என்ன தொட்டி காட்டுறேன்னு உங்க ஊரு
ஐயோ தொட்டிக்க காய் இல்லை.
தொட்டியோ?
இதுதான்
இதான் மண்டையில அடி உடைக்கிறது.
இதுதான் அந்த தொட்டி. இதுதான் நான் விளையாடுறாங்க முந்தி. இதைத்தான் அனிசி அக்காவும் சாரு அக்காவும் எனக்கு அஞ்சு போத்தலுக்கா போட்டு அடிச்சு போட்டு அடிச்சு போட்டு தந்துட்டு போவினா.
நன்றி, நான் அடிக்கிறேன். நன்றி. நான் அடிக்க
இது அடிக்கிற இல்லையா அந்த சுக்குனி?
அடிக்க
இது எடுக்கிறது. இது எடுத்து என்ன செய்யணும்டா, இப்படி காய் மாதிரி இருக்கணும்.
சாப்பிட்றதா?
இதை வந்து நல்லா நசிச்சு விட நல்லா நழுக்கு நுழுக்கண்டு இருக்கும். அது பெரிய குண்டு காயா வரும். இது பிஞ்சு. இப்போ போட்டு இப்படி எறிய வடிக்கும் ஜடார இருந்தேன்.
பிடிக்குமே.
அது வந்து நழுக்கு நுழுக்கண்டு வரணும்.
நாங்க இதோட எடுத்து அடிக்கிறோம். நாங்க
அது நல்லா இருக்கும். அது நல்ல விளையாட்டு. நான் முந்தி என்ன விளையாடினாங்க.
உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காய் வேணுமா சாப்பாட்டுக்கு? என்னதா சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
ஸோ
சாரு அக்கா வந்து இது வந்து அவால வந்து பிள்ளை இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ இது வந்து மிஷின் பிடிச்சி என்ன செய்தாலும் அந்த மருந்து அடிக்கணும் புல்லு விளையாடாதபடி. அப்போ அதுதான் சொன்னவர், அது செய்ய போறாராம்.
அவா நிற்கிறீ தானே இங்கே ஒரு தரம்.
அது அவங்க வந்து நேரம் இல்லை தானே.
செய்ய போற
அவங்க வந்து மல்லாவிக்கு போய் போய் வாரது, அங்கான வேலை திட்டங்கள் கூட இப்போ சரியாக கவனிக்கலாம இருக்கு.
இதுவும் ஒரு வேணாந்தரம் தானே?
என்னென்ன சொல்ல?
வேணாந்தரம்
இந்த பூனை பழத்தை காண இல்லையாடா?
பூனைய போல.
அங்கடா அங்கடா இஞ்சி வாங்க.
அங்கே
எங்க இருக்கு, எங்க இருக்கு?
இஞ்சிரு இஞ்சிரு
இருக்கு விருப்பங்க சார்.
அதான் தேடினா.
எங்க இப்போ கால் வைக்கல பூனை பழத்துக்கு பயமா.
இஞ்சிரு இஞ்சிரு இஞ்சிரு.
ஆஞ்சாங்க, நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
சிக்கு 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 சிக்கு.
சுக்கு நேனாக்கு
நேனா
நேனா ஏன் உன்னை கையால் போய் பிசுக்கினியடா ஊத்தையா?
சிக்கிட்டானே.
இவனுக்கு ஒன்றும் தெரியாது.
அப்ப அதுதான் நான் சாப்பிடுறேன்.
ஓ, இந்த பார்த்தீங்களா, இதுதான் முழுசா காட்டுட்டோம்.
எனக்கு பிடிக்கும். எங்க இருக்கு?
அஞ்சு வேணாம். இதுதான் வந்து பூனை பழம். தான்
நல்ல சுவையாக இருக்குமே. சின்ன வயசில் சாப்பிட்ட ஞாபகம். அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டதே இல்லை.
பூனை பழம் டக்கு டக்கு அதெல்லாம் பார்க்க தெரியல.
பாப்பா, என்னன்னு பாப்பா.
அது ஒரு அறியாத வயசுல எல்லாம் சாப்பிட்டது.
பாப்பா இல்லை, முழுசா காட்டி போடுறதில்ல. எனக்கு வேணாம், வயிறு பண்ணு.
இருந்தாலும் இப்போ ஏன் சாப்பிட்றீங்களானே நான்
இந்த பார்த்தீங்களா, இதான் வந்து சுக்கு ஊத்த தனக்கண்டாங்க.
இங்கே
நல்லா இருக்கு, நல்ல ருசி. எனக்கு நல்ல விருப்பம் இந்த பழம் வேண்டா.
எங்கள் நாங்களும் சின்ன வயசில் சாப்பிட்டது.
ஆப்பிள் பழம் முறையும் செய்ய முடியாது தான் விருப்பம். நல்ல டேஸ்ட், சும்மா டேஸ்ட்.
பூனை பழம் ரெண்டு உடந்தது. இனிமேல் கொண்டாடு மாதிரி இல்ல.
கவனம் பாம்பல்ன்றாலும் இப்போ ஏன் சாப்பிட்றீங்களா? அது எதுக்கு ரெண்டு வளர்ந்தாலும் பண்ணு.
இது நீட்டான இடங்கள்ல நிறைய பிரச்சனை இல்லை. இங்கே வந்து மூணு பழம் சார் சிறப்பாங்க.
எங்கே வேணும்
பூஞ்ச பூஞ்சோண்டு வரணும். சுக்குனி காண்டுருக்கிறேன் நன்றி. அஞ்சு எல்லாம் முடியாது. இஞ்சிட்டாடாக்கடா.
இந்த தீவிரமான தேடுதலில்
எங்க பாக்குறேன் இந்த பேர் தள்ளு. இங்க விடு.
உங்களுக்கு இடம் கூட
சுக்குனி பாம்பு எல்லாம் இங்க எல்லாம் ஸ்னேக் ஏரியாவா?
நான் எங்க சொல்லுங்க.
விடாடா ஆஞ்செல்லாம் உனக்கு நான் முந்தைய எவ்வளோ நீ முகமாத்தி சாப்பிட்டுட்டேன்.
நான் நன்றி பழக்கம் போல நான் தானே.
சுக்கோ கொடுங்கப்பா.
பாருங்க என்னண்டா. இது வந்து சுக்கு சாப்பிட்டு காட்டப்ப இந்த பழத்தை வந்து பாத்தீங்களாண்டா.
நீ தர மாட்டேன்னு தெரியுது. எனக்கு வேண்டாம்.
சுக்கு நான் சும்மா கடவுளர் ஏந்தா ஏன்னா அப்புறம் பாவம் கிடைக்கும். பாவம் சாப்பிட்டு
பூனை பழம்
நல்ல டேஸ்டா, சும்மா டேஸ்ட், சும்மா டேஸ்ட்.
மணியா இருக்கு. என்ன டேஸ்ட் அப்படியே அந்த வாயில வைக்கணும் இல்லை புளிப்பா இருக்கு சார், செம்மையா இருக்கு.
நீ தோலை விடுறா சுக்கு, தோல் சாப்பிடாத.
அந்த அதுலேயே அந்த கடிச்சு சாப்பிடதான் இன்னும் நறுக்கு நறுக்கணும்.
ஆத்தி அது கடிச்சே சாப்பிட்றீ.
நான் கடிச்சு தான் சாப்பிடலாம். சாப்பிட்டு சுக்கு நச்சாது.
அப்படி துப்புறாங்க நாங்கள், அது அது விட துப்புறாங்க அந்த கொட்டு.
நான் கடிச்சு கடிச்சு சாப்பிடணும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் துப்பினா
நறுக்கு நறுக்கு வேற இல்லை.
நல்லா நல்ல டேஸ்டா இருக்கு.
ஓகே சுக்கு நிஞ்சாலும் பயமா இருக்கு. பாம்புகள் நின்றாலுமே இந்த கூடுதலாக இங்கே வந்து பாம்புகள் வாடுறது உண்மையாவே. ஒருக்கா சாரி உக்காந்த வீட்டை ஒருக்கா பாம்பு நுழைஞ்சிட்டு.
சரி, அப்போ நாங்கள் ப்ரோக்ராமில் முதல்ல கலந்து கொள்வோம், சாப்பிடுவோம்.
ஓகே நாங்கள் அவையுமே அப்படியே போய்
என்ன?
ஓ சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு இப்போ ஓகே வந்து நாங்கள் வந்து சாரு அக்கா வீட்டை வந்து நாங்கள் வந்து வடிவா மனம் போல சாப்பிட்டாச்சு.
வயிறார சாப்பிடல, மனம் போல சாப்பிட்டோம்.
எல்லாம் சரியா வயிறார சாப்பிட்டு மனதார வாழ்த்துக்கிறோம் கண்டிப்பா.
வயிறார சாப்பிட்டு மனதால சந்தோஷப்பட்டுட்டீங்க என்ன?
அந்த தம்பிக்கு உண்மையா இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கு உரித்தாக்கட்டும்
மறுபடியும் உண்மைதானே என்ன? அதான் சொன்னா பாருங்க, இப்போ வெளிநாட்டுல பிள்ளைகள் இருந்தாலும் அது அவங்க எப்படியான சந்தோஷத்தை விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு என்ன அம்மா ஏதோ அங்கே அம்மா ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறா.
கண்டிப்பா. உண்மைதான்.
உண்மை என்னன்னு சொன்னா குட்டீஸ்வரோட கேக் கட் பண்ணி பெரியாக்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து மனம் போல வடிவா சாப்பிட்டு எத்தனை பாசல் சுவாசனேக்கா பாசல் அடிச்சு களைச்சு போட்டா.
உண்மைதான். மற்ற நிறைய பேர் வந்து மனம் போல வந்து சாப்பிட்டுட்டு பாசலோ அவ உதவில போங்க.
சுவாசனேக்கா மட்டும் இவா வந்தான், இவா போட்டு போட்டு கொடுக்க சுவாசனேக்கா.
ரெண்டக்கா
நான் இன்றைக்கு சமைக்க நினைச்சதானு என்னண்டா சோத்து அதெல்லாம் அவைய கூப்பிடாம அங்கே போயிருக்கிறா.
எல்லாரும் தானே ஹெல்ப் பண்ண.
அங்கே ரெண்டு அரிசியா இருக்கணும் அங்கே அளவில் வந்து இந்த தங்கா வந்து இப்போ நாங்களாம் ஒரு ஃபேமிலி உறவுகள் தெரியும். இன்றைய தான் உங்களுக்கு வேறு தெரியும் என்னன்னு சொன்னால் ஓ இந்த பழைய மேலே.
ஓ எனக்கு தான் தெரியும்.
அப்போ நான் வந்து ஆறரைக்கே யாரும் வீடியோ காலில் பார்த்தவா பார்த்துட்டு வா சொல்கிறா, ஏய் நீ தேங்காய் எல்லாம் திருவுற வைதான் வாரடாம், உன்னை நான் தேங்காய் காத்து கொண்டு இருந்தேன் என்ன நிலைமை யோசிப்பேன்.
3 மணி தான் சாப்பிட்டு இருக்கலாம்.
அப்போ சரி என்ன நான் அப்போ என்ன நினச்சினான்னு சுவாசனையாக்கா வந்து சோத்துக்கு அம்பளை போகிறான்னு என்ன ஒரு முறைமா வந்தோம்டா பார்த்தா இவ வந்த உடனே இன்றி அம்மா என்னத்தை சொல்ல எங்க எங்க இப்ப என்ன வேலை சரதடுங்கோ அது இதுன்னு சொல்லி கொண்டு ஆள் இந்த சட்டியோட தான் நந்தி வந்தவா. அங்கால மற்றவா வேற லெவல் சொல்ல தேவையில்லை.
அவ தான் சாப்பாடு எல்லாருக்கும் பிளேட்டுக்கு போட்டு போட்டு சொன்னவ.
தான் தானும் என்னடான்னா சிக்கன் கறி தான் வைக்கணும்னு சொல்லி அச்சுவேலி அனுசுயா வர பருத்தித்துறை அனுசுயா வந்து சிக்கன் கறியை வச்சுட்டுது.
எங்கட ஆச்சி அக்கா வச்ச
அனுசுயாக்கா வச்சுட்டா சிக்கன் கறியோ. அந்த அளவு பெரிய டாசர் பார்த்துட்டு தான் நான் அவ்வளோ பெரிய டாசர்லேயே நல்ல பதமான சோறா தங்கா வடிச்சு தந்தவா.
ஓ பதம் உண்மைதானே, ஒன்றும் குழைய விடாம நல்லா.
அது எதுக்கான்னு சொன்னா இப்போ இண்டியதுன்னா தங்காட்ட உள்ள திறமைகள் எல்லாம் இனி இனிதான் நாங்கள் இனி சொல்ல போறோம்.
எனக்கு தெரியும் இவன் திறமை. நான் இப்ப சும்மா இதுல வந்திருக்கேன் அக்காட கதைப்பம் பண்ணிட்டு அக்கா அப்ப எங்களோட டிவிஎம் என்ன மாதிரி போகுதுன்னு அப்புறம்
போகுதுன்னு சொல்லிக்க. அப்போ உண்மைதான். இப்போ அவாவுக்கு வந்து என்ன சொல்ற எல்லாமே ஒரு ஒரு திறமை தான். அது வந்து அவங்களோட வாழ்க்கை முறையே திறமைன்னு சொல்லும் ஒரு கட்டங்களுக்கு வந்து உருவாகும். இப்போ இவங்களை நாங்கள் முதலே சந்திச்சோம் 2 வருஷ காலமாக ஜோந்தினி தெரியும். அப்போ அப்போவே படித்து தங்காட்ட நல்ல கைத்தொழில் திறமை இதெல்லாம் இருந்தது. அப்போ தங்கா வந்துட்டு என்ன சொல்கிறேன்னா அவங்களோட கைத்தொழில் ஜீவியம் அவங்க வந்து பெண் தலைமை குடும்பம் தானே இவங்க வந்து அம்மம்மாவும் இப்போ மகளும் வந்த வயதில் பார்த்துருப்பீங்க தெரியாது.
ஓ தெரியும்.
ஆ ஓ மகளும் வந்தாங்க. அப்போ மகளும் வந்தாங்க பார்த்துருப்பேன். அப்போ தங்க இன்றைக்கு மெயினாக வந்தது என்னன்னு சொன்னால் கிருஷ்ணாவை சந்திக்கணும் தான். எதுக்கானதை நீங்கள் சொல்லுங்க.
நான் இந்த லிக்விட் செய்கிறதுக்கு இந்த ஒரு கொட்டில் ஒன்று 15 ஒரு கொட்டில் ஒன்று போட சொன்னேன். வீட்டிலாம் வச்சு ஒரு ரூமுக்குள்ளே வச்சு செய்கிறேன். அப்போ நீ பிஹெச்சை வந்து பார்த்து போட்டு சொன்னவர், கெமிக்கலான குழந்தை பிள்ளைய வச்சுக்கிறீங்க, ஒரு க்ரீம் ஒரு கொட்டில் போட்டுட்டு அதுக்கு வச்சு அதை செய்யுங்கன்னு சொல்லி.
நிறைய கம்பெனி.
அப்போ அதான் வேறு ஒரு உதவிகளை கேட்போம் இப்போ
தம்பிகிட்ட கேட்கறது தானே.
என்ன இப்போ கிருஷ்ணாட்டியா கேட்டால் நேரடியாக நல்ல தானே.
கேட்போம் போட்டு வந்து
அப்போ தங்கா வந்து ஆக கிருஷ்ணாட்டியான்னு பெருசாக கேட்கல. உண்மையாக வந்து இது அவசியமானது தானே. என்னென்னு சொன்னால் லிக்யூடு சரி, அதாவது வந்து இப்போ யூனிஃபார்முக்குரிய நீளம், மற்றது வந்து சட்டிப்பானை கழுவுறதா வந்து விம்
எல்லாம் கொண்டு
விம்
லிக்விட் என்ன
வந்திருக்கிறாங்க.
லிக்விட்.
விம் லிக்விட், மற்றது வந்து உடுப்பு துவைக்கிறதுக்குரிய அது அதெல்லாம் வந்து இவங்களே தயாரிக்கிற வேணும்.
ஓ
அப்போ அது தயாரிக்க இவங்க என்னன்னு சொன்னால் இவங்க வாழ்கிற அந்த வீட்டிலேருந்து ஒரு அரைப்பகுதியில் விட செய்ய இயலாது என்ன. அப்போ அதனால தான் இப்போ சுகாதார அமைச்சர் வந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு வந்து ஒரு புறம்பான ஒரு இடத்தை போட்டு நீங்கள் சொன்னால் நாங்களும் உங்களுக்கு ஆதரவு தரோம், நீங்கள் செய்யலாம். அப்போ பாருங்க, கைத்தொழில் திறமை எல்லாம் இருக்குது, ஆனால் வந்து பொருளாதாரம் இல்லை.
உண்மைதான்.
என்ன அப்போ
கம்பெனிக்கு நிவிதா லிக்விட், நிவிதா ப்ராடக்ட் வந்து இது கம்பெனி எல்லாம் பதிவு செய்தால் எல்லாம் எடுத்துட்டேன் பதிவிறக்கம் எல்லாம்.
அதெல்லாம் எடுத்துட்டீங்களே கம்பெனி.
ம்.
இப்போ பாருங்க, அப்போ எங்களுக்கு வந்து ஒரு தடையே இந்த பொருளாதாரம் தான். கம்பெனிக்கு பேர் நிவிதாவோ நிவிதா ப்ராடக்ட்னு சொல்லி கம்பெனிக்கு பேர் வச்சு எல்லாமே இது அந்த இடத்தையும் ஒழுங்கு செஞ்சு கொடுத்தா வளமே ஆக்கள் செய்யணும்.
நிவிதா ப்ராடக்ட்.
எல்லாம் பழகிட்டீங்க என்ன நீங்கள் வந்து பழகி செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க.
பழைய செய்து கொண்டு இருக்கிறேன்.
அப்போ எங்கள் கம்பெனி இது சந்தைப்படுத்துகிற நீங்களோ?
ஓ கடையில் கொடுக்குறேன். இப்போ அந்த போத்தில் ஒரு பிரச்சனை. இப்போ நான் தண்ணி போத்தலுக்காக அடைக்கிறேன். அப்போ அவையில அந்த வருதுல பிம் லிக்விட் வருது கம்பெனி, அதே போத்தலுக்குள்ளே அடைக்கட்டுமா?
ஆ ஓ ஓ கம்பெனியால்.
அப்போ அது ஒரு போத்தல் 40.
ஆ அட உங்களுக்கு அதெல்லாம் செய்ய கஷ்டம் தானே.
ஓ அப்போ ஒரு போத்தல் 45 ரூபா விலை கேட்டேன். அப்போ அதை பார்ப்பேன். இப்போ எனக்கு ஒரு கொட்டில் முக்கியம்.
அவசியம் உங்களுக்கு கொட்டில் தான் முக்கியம் என்ன.
கொட்டில் தான் முக்கியம். ஏன்டா கெமிக்கல் பிஹெச்ஏ வந்து சொன்னேன். தான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டு போகிறேன், பிறகு யாரும் தனக்கு மேலே யாரும் பார்க்க வந்தால் கொஞ்சம் பிரச்சனையான்னு சொல்லி.
ஆ சரியா.
அப்போ அதுதான் நான் இப்போ கொட்டிலாம் முன்னுரிமையாக கேட்குறேன். நான் கொட்டில்.
அப்போ இப்போ இதில் தான் இப்போ அனுவும் வந்து இப்போ என்னதுங்க, நான் அங்கே என்ன இப்போ சுவாசோட இந்த காய்ச்சிட்டு நிற்க அனுபவம் வந்தா என்னட்டு அவள் என்ன எனக்கு புதுசாக நினச்சா சொல்லி கொண்டு நிற்கா. ஷாருக் கான் என்னண்டு உங்கள்கிட்ட வீட்டை வந்து நிற்கான் அக்கோ பேக்குக்கு எல்லாமே இன்னும் எல்லாம் வச்சிருக்கான்னு சொல்லி சொன்னான்.
ஏன்னா தெரியாது அவ்வளோத்துக்கு உண்மையாவே.
நான் என்ன ஓ என்ன அதுன்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள்லாம் ஆர்டர் கொடுத்துட்டோம் மாமான்னு சொல்லி சொன்னான். அப்போ அதுக்கு பிறகு நானும் இப்போ வந்தேன். நான் இப்போ இன்று என்ன கூட தங்கா வச்சுக்க அந்த பொருள் எல்லாம் பார்ப்போமே நீங்கள் என்னென்ன எல்லாம் செய்கிறேன்னு சொல்லிட்டு.
ஓ
இது என்ன
இது வந்து உடுப்பு துவைக்கிற லிக்விட்
இது வந்து உடுப்பு தேக்க லிக்விட் கம்ஃபர்ட்டோ.
இது அந்த கொம்போம் கொம்பாட்
கம்ஃபர்ட் மாதிரி அது ஒரு ரின்சோ கொடுத்து ஓ வாசமாக இருக்கும்.
இப்போ ஊத்தையும் போகும் வாசமாகவும் இருக்கும். ஆனால் ரெண்டையும் வந்து ஒரே டைமில் மாதிரி.
அதாவது இந்த வாஷிங் மிஷின் பாவிக்கிறாங்களுக்கு இன்னும் நல்ல என்ன
இது நல்ல இது கையால் பாவிச்சாலும் அந்த கெமிக்கல் ஒன்றும் வந்து செய்யாது.
ஓ என்ன இதெல்லாம் இப்போ நீங்கள் எவ்வளோ விலைப்படுத்துவீங்க? உங்கள்கிட்ட வந்து கொள்வனவு செய்கிறோன்னா நீங்கள் கொள்வனவு விலையெல்லாம் நீங்கள் சந்தைப்படுத்துகிறேன்னா
இது நான் இப்போ கடையில் 200 ரூபா கொடுப்பேன். நான் 250 50 50 விற்பினேன்.
இப்போ இந்த போத்தில் எவ்வளவு?
250 ரூபா.
250 ரூபா. யாருக்கு லிக்விட் வேணும்? வாங்க வாங்க, நாங்கள் வியாபாரம் பண்ணுவோம்.
எனக்கு ஒரு லிக்விட்
என்ன ஏன்னு சொன்னால் இது வந்து இது எவ்வளோ? 500 மில்லி. என்ன 500 மில்லி.
ஐயோ,
இது வந்து கம்ஃபர்ட்டாக பாவிக்கலாம். என்ன வாசனையாக. மற்றது வந்து நல்ல உடுப்பு துவைக்கலாம் ஊற்ற மாதிரி.
உடுப்பு துவை.
என்ன ஏற்கனவே உங்களை எல்லாம் சொல்லியிருக்கோமா நல்லா இருக்குன்னு சொல்லி. இது இப்போ இதை வந்து எங்கள்கிட்ட சுவாசனையை காக்க கேட்டுட்டு இருக்கிறான்.
ஓ, என்னோட இப்போ எல்லாரும் கூடுதலாக விரும்பி வாங்கிக்கணும்.
இது சரி ஓடர் சோறு சோறியா இதை வந்து அனு எடுத்துட்டான்.
இல்ல, இது நான் கேட்டது. ஓ நான் கேட்டேன். ஓகே, இது மூத்தக்கா சுக்குவாக்கள் சின்ன.
சரியோ? அதே நேரம் வந்து இது அவங்களுக்கு தான் உதவும். சுவாசனைக்கு ஏண்டா சுக்கு சும்மா ஸ்கூலுக்கு போகிறது தானே. அப்போ அதனாடி வந்து நீலம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தோடனே இப்போ அது ப்ரொடக்ட் ஆகிட்டேன். அப்போ நீலம். அதே நேரம் வந்து இதை நான் எடுத்துட்டேன். இங்கே கூட அவசியம் எனக்கு தான் இன்றைய கூட அவசியம் தேவை.
இதுதான் நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன்.
எனக்கு எவ்வளோ பாத்திரங்கள் எல்லாம் கழுவ வேண்டி கிடக்குது.
ஆனா நல்ல லிக்விடா இருக்கும் நினைக்கிறேன். நல்ல பச்சையா இருக்கு இந்த லிக்விட் வந்து.
ஓ நல்ல இதாக பச்சையாக இருக்குது. அப்போ உண்மையாக பார்த்தீங்க இப்போ நீங்களே பாருங்க. என்னன்னு சொன்னால் மூன்று வகையான இது வந்து உஜாலா நீலமே.
உஜாலா நீலம், இப்போ நிமிதா நீலம் தானே.
ஆ நிவிதா. அங்கே பாருங்க, இதில் தங்காட்ட பேர் வந்து அடிச்சிருக்கேன் நிவிதா ப்ராடக்ட்னு சொல்லி. உற்பத்தி திகதி முடிவு திகதி எல்லாம் போட்டிருக்கிறீங்க. என்ன?
இப்போ வேணுமானாக்கள் உங்கள்கிட்ட
பதிவிலக்கம் எல்லாம் வந்து
ஆ ஓகே
ஆர்டர் பண்ணி வாங்கலாமா?
ஆர்டர் பண்ணி வாங்கலாம்.
கண்டிப்பாக. அப்போ இதுக்கு பேர் ஒட்டு இல்லையா? இல்லை
இல்லை, இதுக்கு நான் லேபிள் அடிச்சிருக்கேன். இப்போ உங்களுக்கு இந்த சாம்பிளை காட்ட கொண்டு வந்த வேடியா
சாம்பிளை காட்டுறதுக்காக கொண்டு வந்துருக்கிறீங்க. அப்போ உண்மைக்குமே வந்து நான் தங்காயம் வந்து இப்போ நாங்கள் ஊக்குவிக்கணும்.
கண்டிப்பா. ஓ
அந்த வகையில் வந்து இப்போ நான் முதலாவதாக இது வேண்டுறேன். சரியோ? அப்போ தங்காட்ட நாங்கள் முதலாவதாக இதை வேண்டுறோம் கொடுத்து கையில் இதை வச்சிருங்க சந்தோஷமான முறையில் நான் வேண்டிட்டேன்.
இப்போ நானும் வந்து இதை வாங்கிட்டேன்.
அடுத்தது வந்து நீங்கள் எது வேண்டிருக்கிறீங்க?
நான் லிக்விட்.
லிக்விட் வேண்டி இருக்கிறீங்க. அந்த உடுப்பு துவைக்கலாம் லிக்விட் கொடுங்க. இது வந்து சுவாசினியக்கா வீடியோக்கெல்லாம் வாங்கி கொடுத்தான் வேண்டாம். ஓகே இருக்கட்டும். அப்போ கொடுத்தாக்கா பார்த்தீங்களா?
தந்துட்டா, அவ தந்துட்டா.
அக்கா தந்துட்டா.
அது என்ன விலைன்னு சொல்லல, எல்லாத்தையும் விலையும் சொல்லுவோம் நாங்க.
அப்போ ஓ இதுந்த விலை நீங்கள் எவ்வளோ எவ்வளோ?
இது 80 ரூபா.
80 ரூபா லாபம்.
80 ரூபா.
80 ரூபா.
அந்த சின்ன போத்தல ஏதோ ஏனக்கா?
ஆனால் கடவுள் என்ன கடையில் ஒரு உஜாலா நீளம் மட்டும் எவ்வளோ உடுப்பு தேய்க்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
120 ரூபா.
எவ்வளோ காக்கா வாங்குற நீங்கள்?
130 120 வரும்.
சின்ன போத்தல
அதுவும் சின்ன போத்தல நடுதண்டு.
நல்ல லாபம் அது. இப்படி அக்காட்ட இப்ப யாரும் இப்படி தேவையான ஆட்கள் வந்து ஆர்டர் பண்ணி இருந்தா அக்கா கொடுப்பீங்களே என்ன?
ஓ, நான் கொடுப்பேன். உங்கள்கிட்ட வந்து கேட்டாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க தானே?
கண்டிப்பா. இப்போ அவங்க வந்து இப்போ அனு வந்து அனு பிளக்கால இந்த காணொலியை போடுறான்னு சொல்லிக்குள்ள உங்களோட ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குன்னு தானே.
இல்லாட்டி உங்களோட நம்பரை சொல்ல போறீங்களா?
அப்போ வந்து
பிரச்சனை இல்லை, நாங்கள் சொல்றோம்.
இல்லை இல்லை, நீங்கள் எனக்கு பிரச்சனை இல்லை.
என்னண்டு இல்லை, நீங்கள் நம்பரை சொல்லுங்க. ஏன்னா இல்லை, நான் அந்த யூடியூப்பில் கொடுத்த இந்த நம்பர் வந்து வேலை செய்யலை, அதை எடுக்கணும் அந்த சிம் வந்து. ஓ, உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், உங்களோட நம்பரை சொல்லலாம்.
அப்படியா?
நீங்கள் இப்போ யாருக்கும் இந்த பொருள் தேவையாண்டா ஆர்டர் பண்ணுறேன்டா அக்காட்ட கால் பண்ணியிருந்தீங்கன்னா அக்கா தருவா எனக்கா.
ஆமாம். ம்.
அப்போ நீங்கள் நம்பர் சொல்லுங்க, சொல்லுங்க, பிரச்சனை இல்லை.
76 85 59 474 இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா என்கிட்ட லிக்விட் எடுக்கலாம்.
கண்டிப்பாக. ஏன்னாண்டா என் ஃபோன் வந்து அந்த சிம் வந்து வேலை செய்யலை.
இப்போ மூன்று வகையான இது இருக்குது.
அப்போ நான் புதுசாக எடுக்கணும். அப்போ அதுக்காக தானக்கா.
ஆ சரி.
அப்புறம் யாரும் கால் பண்ணாலும் தெரியாதானே.
ஓ
உங்களோட விருப்பத்தின்படி தான் நான் நம்பர் கொடுத்தேன்.
ஓ, இல்லை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஓகே,
மற்றது வந்து பனு என்ன மென்மேலும் எங்களுக்கா நீங்கள் ஸ்பெஷலாக ரெக்கமெண்ட் பண்ண விரும்புகிறீங்க?
கண்டிப்பா அக்கா, நான் சும்மா சாதாரணமாக தான் கேட்டேன் அக்கா. ஆனால் இவ்வளோ பெரிய வேலை வீட்டில் வச்சு செய்கிறேன்டா அக்கா பாராட்டணும் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் வந்த நேரத்துலேருந்து ஓடி ஓடி ஃபுல்லாக வேலையை செய்து கொண்டே இருந்தாக்கா உண்மையாகவே பாராட்டணும்.
அதுதான் என்ன. ஓ கண்டிப்பாக.
அக்காவுக்கு வந்து ஒரு குழந்தை தான் இருக்கேன் அக்கா, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை உண்மையா
ஒரு பொம்பளை பிள்ளை தான் இது.
மற்றது வந்து நல்ல ஆளுமை இருக்குது.
உங்களோட.
இப்போ ஒரு சோம்பேறியா இப்போ இருக்கிறது இல்லை. இப்போ அவங்களுக்கு அந்த ஒரு பொருளாதாரம் தான் தடையே இருக்குது.
ஓ இதே பெரிய திறமை தானே, என்னன்றதெல்லாம் செய்கிறது இதெல்லாம்
ஊதாடி
அதானே இப்போ பார்த்தா பச்சை சிவப்பு நீலம் இருக்கும்.
உண்மையாவே. ஓ நீல உண்மைதானே கண்டிப்பா.
ஆனால் எங்களால் அது முடியுமா? இல்லை. மற்றது அப்படி ரெண்டு நாள் வந்து அதுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் என்ன.
ஓ ஓ
அப்போ அப்படியா இருக்கக்குள்ள கண்டிப்பாக வந்து இன்றைய தினம் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க. தங்க வந்து அவங்களோட பிரச்சனையை சொல்லியிருக்கிறாங்க. என்ன நீங்களே இதுக்கு சாட்சி. அதாவது வந்து திறமை இருக்குது, பொருளாதாரம் தான் இல்லை.
கண்டிப்பா
அப்போ அதற்கு நீங்கள் வந்து உண்மைக்குமே முன் வந்து உதவுவீர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு என்ன அவங்களோட வளர்ச்சியை காணலாம்.
கண்டிப்பா
என்னென்னு சொன்னால் பெருசாக ஒன்றும் கேட்கல.
கண்டிப்பா.
என்னென்னு சொன்னால் அது வந்து இதுகளை வச்சு செய்கிறதுக்கான ஒரு இடம். ஏன்னா அது வந்து ஒரு 11 அடி கொட்டிலன்னு சொன்னீங்களே என்ன.
உண்மைதானா?
ஓ அதுதான் எனக்கு அது காணும்.
அப்போ அதை வந்து நீங்கள் போடுறதுக்கு ஒரு உதவி செய்வீர்களாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அவங்களோட பொருளாதார வளர்ச்சியும் மேம்படும். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலி வந்து இவங்க தான் இந்த குடும்பத்தையே பார்க்க வேண்டிய நிலைமையானு.
ஓ சரி உண்மைதான்.
என்னென்னு சொன்னால் படிக்கிறதாங்க இருக்குது, அதாவது 3ஆம் ஆண்டு படிக்கிறதாங்க, அவங்களும் வந்து பொம்பளை பிள்ளை.
அம்மா அந்த காசு
ஓகே, அப்போ உண்மைக்குமே வந்து நாங்கள் இந்த தங்காக்கா வந்து அவங்கள சந்தித்த முறையில் என்னென்னு சொன்னால் அவங்களோட திறமைகள் வந்து ஒளிந்து போகக்கூடாது. மற்றும்படி வந்து அதே நேரம் அவங்களோட பொருளாதாரம் வந்து சரியான கொண்டு நிலையில் இருக்குது. மற்றது வந்து பெண் தலைமைத்துவ குடும்பம் வாங்க. என்ன சொன்னால் இந்த தங்காவுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களோட அம்மம்மாவை ஒரு வயசு வந்த அம்மம்மா எனக்கு தெரியும். அவங்க எந்த ஒரு வரையில காரணம் என்னென்னு சொன்னால் உடம்பு சுயநலமா. அப்போ அதனாடி வரையில அப்போ மகளையும் கூட்டிக் கொண்டு கண்டிப்பாக வந்துட்டான். மற்றது வந்து நல்ல ஆக்டிவான ஆள். என்ன சொல்கிறேன், நல்ல ஆக்டிவ் என்ன சந்தர்ப்பத்தை பார்த்து அதற்கேற்ப ஒரு செயற்படுற ஒரு நபர் தான்.
ஓ நல்ல ஆக்டிவ். நான் வந்த நேரத்துல இருந்து இந்த அக்கா மற்ற அக்காவும்
அப்போ இப்படியானவர்களுக்கு கண்டிப்பாக உதவிகளாக இருந்தால் அவங்களோட வாழ்வும் வந்து வளம்படும் என்று சொல்லிக்கொண்டு அப்போ இன்றைய தருணம் தாங்க இப்போ நீங்கள் இதை கொண்டு வந்ததுக்காம வான்னு சொன்னால் கிருஷ்ணா வந்து சந்திச்சு தான் இப்போ இந்த பொருட்களை எல்லாம் விளம்பரப்படுத்தி தான் சொல்ல மட்டும் வந்தவா.
கண்டிப்பா. கால் பண்ணினவா தம்பி வந்து யாழ்ப்பாணம் போறேன்னு சொன்னா
பட் ஓ அவ தெரியாது பிஸின்னு தாங்க அவ போவிக்கலன்னு சொன்னால் தெரியும். மற்றது வந்து இப்போ திரும்பவும் சந்திக்கணும்னு வருவா. அப்போ அந்த வகையில் வந்து வீண் போகலைன்னு சொல்லலாம் என்ன.
கண்டிப்பா உண்மைக்கும் தான்.
அவள் மற்றது வந்து இன்றைக்கு சந்திச்சு காணொலி எடுக்காட்டாலும் அவன் அந்த விருப்பம் என்னன்னு சொன்னால் எங்களோட குடும்ப உறவுகளை எல்லாம் சந்திக்கணும் விருப்பம். சரியே, அப்போ அதுக்காமே அந்த விருப்பமும் நிறைவேறி இருக்குது.
புது வீட்டுக்கு வந்து எல்லாரையும் சந்திக்கலாம், இல்லை எல்லாரையும் சரியா பார்க்க இல்லை தானே. அப்போ இன்றைக்கு வந்து எல்லாரையும் பார்ப்போம்
வந்து சந்திச்சது அப்போ அவைகளுக்கு ஒரு சந்தோஷம் மாதிரியானு.
கண்டிப்பா
அப்போ கண்டிப்பாக வந்து நான் மென்மேலும் நாங்கள் இதைத்தான் சொல்ல முடியுன்றோண்டு திறமைகள் இருக்குது. அவர்களை நீங்கள் ஊக்குவிக்கிறீர்களாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களோட வாழ்வும் வளம்படும் என்று சொல்லிக்கொண்டு என்ன மாதிரி அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
கண்டிப்பா உண்மைதான் உண்மைதானே. ஓகே ஓகே
ம்.
ஓகே, அப்ப இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். கண்டிப்பாக தங்கா இதுலேயே வந்து நேரடியாக அவங்கள்ட்ட ஃபோன் நம்பரையும் சொல்லியிருக்காங்க. இது போன்ற அதாவது 3 வகையான தயாரிப்பு, இது போன்ற பொருட்கள் நீங்கள் தேவைன்னு சொன்னால் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களோட நேரடியாக தொடர்பு கொண்டு கூட இவர்களுக்கு நீங்கள் உதவிகளையும் செய்யலாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
நீங்க என்ன செய்யறதாலும் செய்யலாம் கண்டிப்பாக.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இன்னும் ஒரு புது வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.